நண்பர்களுக்கு வணக்கம். இவ்வளோ தூரம் வந்துட்டு யாழ்ப்பாணத்தோட பஸ் ஸ்டாண்டை வீடியோ எடுக்காம போனோம்னா நல்லா இருக்குமா? இலங்கையோட கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாவட்டம் சுற்றி இருக்குமா? ஒரு எட்டு மாவட்டங்கள் சுற்றிட்டோம்.
எல்லா மாவட்டங்களும் பஸ் போகுது.
எட்டு மாவட்டம் சுற்றிட்டோம். இது வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அரசாங்க பேருந்து பஸ் ஸ்டாண்டு. இதை நம்ம வீடியோ எடுக்காமல் போனோம் நல்லா இருக்குமா சொல்லுங்கள். சிகப்பு கலர் இருக்கிறது எல்லாமே அரசாங்க பேருந்துகள். யாழ்ப்பாணம் டு கொழும்பு பாருங்க, யாழ்ப்பாணம் டு கொழும்பு, அனுராதபுரம், வவுனியா. இங்கெல்லாம் பஸ் இல்லையா? இங்கெல்லாம் இருக்குல்ல. இங்கேருந்து இல்லை இல்லை மொத்த பஸ் ஸ்டாண்டு அப்படியே பார்த்து அப்படியே போகலாம். இங்கேருந்து இலங்கையில் இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் பஸ் இருக்குது. கதிர்காமம், ஜாஃப்னா, அம்பாறை, யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் கொடிகாமம். இது என்னது? ஜாஃப்னா, வவுனியா, கட்டைக்காடு. இது வந்து யாழ்ப்பாணம், இதுவும் வவுனியா தான். அப்படியே போகலாம். இந்த மினி பஸ்ஸும் கவர்மெண்ட் பஸ் தானா?
ஆ இல்லை இல்லை, அது
இது யாழ்ப்பாணம். இது பிரைவேட் பஸ்ஸா?
இது கவர்மெண்ட். சிவப்பு கலர் எல்லாமே கவர்மெண்ட்.
சிவப்பு கலர் எல்லாமே கவர்மெண்ட்டு. அங்கே பாருங்க, இலங்கையோட சின்னம் இருக்கு பாருங்க, இபோசா,
இலங்கை போக்குவரத்து சபை.
இலங்கை போக்குவரத்து சபையா, எஸ்எல்டிபி. பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் சின்ன பஸ் ஸ்டாண்டு தான், ஆனால் பஸ்ஸுகள் வந்து வந்து குமியுது. இது ஜாஃப்னா வவுனியா. ஏன் யாழ்ப்பாணம் போடாமல் ஜாஃப்னா வவுனியான்னு போடுறாங்க?
இங்கே இருந்து போகிற பஸ் இங்கே டிப்போ பஸ்.
இது ஜாஃப்னாவா?
இங்கத்தி சாதா இங்கத்தி டிபார்ட்மெண்ட் பஸ்ன்ற டிப்போ டிப்போ பஸ்ன்னு சொல்கிறது.
ஆ,
அதாவது வந்து இங்கத்தி பதவியில் இருக்கும், ஆனால் வவுனியா போயிட்டு வரும்.
வவுனியா. ஓ, சுத்தமாக வச்சுருக்காங்க. ஏன் அவ்வளோ துப்பிருக்காங்க தெரியல. ஆ, பாலா காம்ப்ளெக்ஸ் பேர்களுமே தமிழில் பார்க்க முடியுது பாருங்கள். பேருந்துகள் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும், ஆனால் உள்ளே உள்ளே ட்ராவல் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆ, எக்ஸ்பிரஸில் போயிட்டு வரலாம்.
எக்ஸ்பிரஸ்ல போய்
இது யாழ்ப்பாணம். இதை அப்படியே சுற்றி அப்படியே போயிடலாம். அப்படி சுற்றி அப்படியே போயிடலாம். இல்லை நம்ம எங்கே அந்த பக்கம் போகணுமா? ஓகே, அப்படியே போயிடலாம். ஒரு சின்ன வாக் அரவுண்டு தாங்க, ரொம்பலாம் நடக்கலை. ஒரு சின்ன வாக் அரவுண்டு தான், அதுக்கு மேலே போக முடியாது. ஓகே, இப்படியே வெளியில் போனோம் அப்படின்னா ப்ரைவேட் பேருந்துகள் நிற்கும். இப்படியே வெளியே போகிறோம். இதான் வெளியே போகிற வழி. ஆ ஆ அங்கே என்ன இருக்கு?
பஸ் ஸ்டாண்டை முன்னால் காட்டிட்டு போகிறோம்.
நம்ம ஊர் மாதிரியே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் கடைகள் வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஸ்டோர் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. அரசு அனுமதி பத்திரம் பெற்ற ஏ வகுப்பு சாரத்திய பயிற்சி பாடசாலை. பாருங்க, மன்னார் யாழ்ப்பாணம். அது வந்து மன்னார் வளைகுடா, மன்னார் போகிறது, தலைமன்னார். இது பிரைவேட் பஸ்ஸு.
யாழ்ப்பாணத்துக்கு
இந்த மினி பஸ் எல்லாமே யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான மினி பஸ்ஸு இது எல்லாமே. காரை நகர் இதெல்லாம் ப்ரைவேட் பஸ்ஸு. வாங்கிக்கலாமா? அங்கே நிற்கிறது எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே நிற்கிறது எல்லாமே ப்ரைவேட் பேருந்துகள். இங்கே பாருங்கள், இது என்னது? இது கெசப்பாவா ஏதோ ஒன்று போகுது. வாங்க அப்படியே போகலாம். இங்கே வெளியில் நிற்கிற பேருந்துகள் எல்லாமே ப்ரைவேட் பேருந்துகளுங்க. காரை நகர், யாழ்ப்பாணம். இந்த மினி பஸ் வந்து பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் டு பருத்தித்துறை போகுது. நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுவேன், நீங்கள் ட்ராவல் வர்றீங்க அப்படின்னா தாராளமாக இலங்கைக்கு இண்டிவிஜுவலாக வாங்க. பேருந்துகள் இருக்குது, ஆனால் நாட்களை வந்து அதிகமாக வச்சுக்கிட்டு வாங்க. ஒரு பத்து நாள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இலங்கையில் இருக்கிற முக்கியமான இடங்களை பார்த்துட்டு போயிடலாம். கீரிமலை, இளவாலை, பண்டத்தரிப்பு, மாதகல், யாழ்ப்பாணம் போட்டு எச்சிகளை போட்டு துப்பி வச்சிருக்கானுங்க. குறிகாட்டுவான் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு டு யாழ்ப்பாணம். ஆனால் பஸ்ஸுகளோட பெயிண்டிங்லாம் தரமாக இருக்குது. அலௌடு இல்லைன்னா வெளியூர் போகிற பஸ்ஸுகள் இருக்குல்ல, அதுக்கெலாம் அலௌடு இருக்கு. அவ்வளோதாங்க பஸ் ஸ்டாண்டு. சின்ன பஸ் ஸ்டாண்டு தான், ஆனால் பேருந்து வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். இந்த விழா நான் இதோட முடிச்சுக்கிறேன்.